அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
பெங்களூருவில் இருந்து சபரிமலைக்கு 60 பக்தர்கள் பயணம் செய்த சொகுசு பேருந்து நியூ திருப்பூர் அருகே விபத்தில் சிக்கியது. கோவை சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் பெருமாநல்லூரை அடுத்து நியூ திருப்பூர் அருகே மக்காச்சோளம் ஏற்றிக்கொண்டு முன்னால் சென்று கொண்டிருந்த லாரியின் பின்னால் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பேருந்து ஓட்டுநர் உள்பட 10க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். பேருந்து ஓட்டுநர் தூக்க கலக்கத்தில் இருந்ததால் விபத்து நேரிட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.